திருச்சிற்றம்பலம். குருபாதம் துணை. உம் மகா கணபதியே நமக. நாராயண நாராயண. ஓம் நம சிவாய. அன்பர்களே, நம்முடைய ஆதிசேடன் சேனலிலே தேர்தல் கால சிறப்பு ஜாதக தொடர்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. ஆல் இந்தியா அளவிலே புகழ்பெற்ற வேட்பாளர்களுடைய ஜாதகங்கள் குறித்து நாம் ஆய்வு செய்து வருகிறோம். அந்த வகையிலே இப்பொழுது நாம் வந்து தமிழகம், ஆந்திரா இந்த மாநிலங்களில் உள்ள வேட்பாளர்களை, முக்கியமான வேட்பாளர்கள் குறித்து ஆய்வு செய்து இப்பொழுது தெலுங்கானா, அங்கே ஹைதராபாத் நாடாளுமன்ற தொகுதியிலே போட்டியிடுகின்ற கொம்பல்ல மாதவி லதா, கொம்பல்ல மாதவி லதா காரு இவருடைய ஜாதகம் குறித்து நாம் தெரிந்து கொள்வோம். அன்பர்களே, இந்த மாதவி லதா என்ற பெயரிலே தெலுங்கு திரைப்பட உலகத்திலே ஒரு கதாநாயக அந்தஸ்தில் உள்ள ஒரு நடிகை இருக்கின்றார்கள், திரைப்பட நடிகை. அவர் வேறு, இவர் வேறு. அதனால் சிலர் வந்து அது தெரியாமல் குழப்பிக் கொள்கிறார்கள். இந்த கொம்பல்ல மாதவி லதா வந்து சமூக நல ஆர்வலர். இவருடைய கணவர் வந்து விரிஞ்சி மருத்துவமனையினுடைய தலைவராக அங்கே ஹைதராபாத்தில் இருக்கிறார், மிகப்பெரிய மருத்துவமனை. அடுத்து இந்த மாதவி வந்து சமூக நல ஆர்வலராகவும், குறிப்பாக பெண்கள் நலனுக்காக பாடுபடுகின்ற சமூக சேவை செய்கின்ற ஆர்வலராக இருக்கிறார். இவருடைய இவர் வந்து நடனக் கலைஞர், கலைகளில் ஆர்வமிக்கவர், மிகுந்த தெய்வ பக்தி மிக்கவர், ஆன்மீகத்திலே மிகுந்த நம்பிக்கை உடையவர். பாரதிய ஜனதா கட்சி சார்பிலே இங்கே அங்கே ஹைதராபாத் தொகுதியிலே போட்டியிடுகிறார். இவருடைய ஜாதகம் குறித்து நாம் தெரிந்து கொள்வோம். இவர் வந்து மேஷ லக்கணம், இரண்டிலே கேது, மூன்றிலே சனி பகவான், சந்திரன் சிம்ம ராசியிலே இருப்பதை காண முடிகிறது. அடுத்து எட்டாவது இடத்திலே ராகு உச்சமாக இருக்கிறார், செவ்வாய் ஒன்பதிலே இருக்கிறார், பத்தாவது ஸ்தானத்திலே சூரியன், பதினொன்றில் பாருங்கள் வியாழன், புதன், சுக்கிரன் மூன்று சுபர்களும் ஒரு லாபஸ்தானத்தில் சேர்ந்திருக்காங்க. இப்படி சுப கிரகங்களில் அதோடு சந்திர கேந்திரம் பெற்றிருக்கின்றார்கள். இந்த ஜாதகம் வந்து ஒரு பெரிய அபூர்வமான ஜாதகம் என்னவென்றால் சந்திர அதியோகம். இந்த சந்திர அதியோகம் என்பது சந்திரனுக்கு எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த சந்திரனுக்கு ஆறாவது ஸ்தானம், ஏழாவது ஸ்தானம், எட்டாவது ஸ்தானத்தில் ஏனைய சுபர்களான புதன், சுக்கிரன், வியாழன் இருக்க வேண்டும். வரிசையாகவும் இருக்கலாம், ஒரே வீட்டுக்குள்ளேயும் இருக்கலாம். அதில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா சந்திர கேந்திரத்திலே ஏழாவது ஸ்தானத்தில் இந்த வியாழன், இந்த மற்ற சுபர்களான வியாழன், புதன், சுக்கிரன் இருக்கிறார்கள். இது ரொம்ப அற்புதமான ஒரு அதியோகத்துலேயும் ரொம்ப டாப்பான ஒரு அதியோகம். இப்படி ஜாதகம் அமையிறது ரொம்ப கடினம் பார்த்துக்கிடுங்க. ஏன்னா இந்த சந்திரன் இந்த மூன்று சுபர்களும் பார்க்கின்றார்கள். அந்த மூன்று சுபர்களையும் சந்திரன் எதிர்பார்வை பார்க்கிறார். அற்புதமான அதியோகம். இப்படி ஒரு அமைப்பு இருந்தால் அவர் அந்த ஜாதகர் எந்த லக்கணத்தில் பிறந்தாலும் இந்த ஒரு யோகமே போதும். அவர் வாழ்நாள் முழுவதும் அவருடைய வெற்றிகரமான வாழ்க்கையை கொண்டு செல்வதற்கு இந்த ஒரு யோகமே போதும். இப்போ உங்கள் குடும்பத்தில் யாருக்காவது இப்படி சந்திரன் கேந்திரத்தில் இப்படி சுப கிரகங்கள், அதுவும் குறிப்பாக சந்திரனுக்கு ஏழாவது ஸ்தானத்திலே இப்படி இருந்திருந்து இருக்குன்னா நிச்சயம் நீங்கள் நம்பலாம். அந்த ஜாதகருக்கு வாழ்க்கையில் படிப்படியான ஒரு முன்னேற்றத்தை தொடர்ந்து பெற்றுக்கொண்டே இருப்பார். இந்த ஒரு யோகமே அவருக்கு வாழ்நாள் முழுவதும் அப்படியே சும்மா அது என்ன சொல்லுவாங்க, அந்த பட் அல்ல அல்ல குறையாத சுரங்கம் மாதிரி, தங்க சுரங்கம் மாதிரி அவருக்கு வாழ்க்கையில் நன்மைகளை செய்து கொண்டிருக்கும். ஆமாம், அமுத சுரபியில் அல்ல அல்ல உணவு வந்து கொண்டே இருக்குமா. அமுத சுரபி என்ற ஒரு பாத்திரம் இலக்கியங்களில் சொல்லப்பட்டிருக்கு. அதுபோல் இந்த சந்திர கேந்திரத்தில் ஏனைய சுபர்களான வியாழன், புதன், சுக்கிரன் இருப்பது பெரிய சந்திர அதியோகம், அமுத சுரபி யோகம். அதே போல் இந்த சுபர்களெல்லாம் ஒருவருக்கு ஒருவர் கேந்திரம் பெற்று ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள். அப்போ இது வந்து வந்து மகாமங்கள யோகம். புதன், சுக்கிரன், வியாழன், இந்த பொதுவாக இந்த நான்கு சுவர்கள் இருக்குது. சந்திரன், வியாழன், புதன், சுக்கிரன். இந்த நான்கு சுவர்களில் மூன்று சுவர்கள் ஒரே வீட்டில், அதுவும் நல்ல இடங்களில் சேர்ந்தால் அது பேர் வந்து மகாமங்கள யோகம். அதுலேயும் வியாழன் அதில் சேர்க்கப்பட்டாச்சுன்னா அது வந்து ரொம்ப ச அது அதிகப்படியான அந்த மங்களத்தன்மையை அதிகப்படுத்தக்கூடியது. அந்த வகையில் அற்புதமான ஒரு யோகம் பெற்ற இந்த ஜாதகம், இந்த ஒரு அமைப்பே இவருக்கு இவருடைய பல்வேறு சாதனைகளை தொடர்ந்து ஆற்றுவதற்கு இந்த ஒரு யோகமே போதும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.